அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் அருண் ரவிச்சந்திரன் அவர்களோட இயக்கத்தில் ஜனவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வெளியே வந்தாதான் இந்த படம் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங். இந்த படத்துக்கான திரைப்பட விமர்சனத்தை தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை எதை சுற்றி அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பொண்ணை காதலிக்கிற ஒரு பையன் தான் காதலில் வெற்றி பெற என்னெல்லாம் பண்ணுறாப்புல, அவரோட வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது, அதை எப்படிலாம் அவர் சமாளிக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு நல்ல திரைக்கதையோட எடுத்து சொல்லியிருந்தாங்க.
கட்டி பிடிச்சி கிஸ் அடிக்கணும்.
இந்த காதல் கதை வந்து பல படங்களை சொல்லியிருந்தாலும் இந்த படத்தில் வந்து கொஞ்சம் புதுவிதமாக முயற்சி பண்ணியிருந்தாங்க. அது இந்த படத்துக்கு ரொம்ப நல்லாவே வேலை செஞ்சிருந்தது, நல்லாவும் இருந்தது.
உன்னெல்லாம் லைஃப்ல யாருமே மிஸ் பண்ணக்கூடாதுடா.
அதுக்கு அடுத்ததாக திரைக்கதை. இந்த நகைச்சுவை காட்சிகள் வந்து திரைக்கதைகளே கொஞ்சம் வெளிப்படுத்தியிருந்தாங்க. அந்த காட்சிகள்லாம் பயங்கரமாகவே இருந்தது.
Let's get married டா ஹரிஷ்.
அப்படியே நகைச்சுவை காட்சிகள் அப்படின்னு வந்தோம்னா, படத்தோட ஆரம்பத்திலேருந்து இறுதி வர அந்த நகைச்சுவை காட்சிகளுக்குன்னே ஒரு தனி முக்கியத்துவம் இந்த படத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அது இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய வலிமையாகவே அமைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு பல நகைச்சுவைகள் இந்த படத்தில் எடுபட்டிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மேலும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய வலிமையாக அமைந்தது யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படத்தோட கதை நாயகனாக நடித்த ஹரிபாஸ்கர் அவர்களும் கதை நாயகன் நடித்த லாஸ்லியா அவர்களும் தான். ஒரு நல்ல கதைக்கும் அந்த காட்சிகளுக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு நல்ல நடிப்பையே வெளிக்காட்டியிருந்தாங்க. அது அந்த காட்சிகளை மேலும் வலிமைப்படுத்தி காட்டுது. அவங்களோட நடிப்பு இந்த கதையை நமக்கு மேலும் வெளிப்படுத்தி காட்டுது. என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக புரிய வச்சிருது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
தம்பி நானும் ஒன்னா வேலை பார்க்கம்ல. ஆமா.
அதுக்கடுத்ததாக பாடல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த பாட்டு வச்சே ஆகணும் அப்படின்னு வச்ச மாதிரி எனக்கு எந்த இடத்துலையும் தோணலை. அந்த திரைக்கதையோடு அமைஞ்ச அந்த பாடல்கள் அப்படின்னு இடம்பெறும்போது ரொம்ப அருமையாகவே இருந்தது. ஆஹா ஓஹோன்னு இல்லை அப்படின்னாலும் அந்த காட்சிகளுக்கும் கதைக்கும் தேவையான இடங்கள்ல அந்த பாடல்கள் அமையும் போது அருமையாகவே இருந்தது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கடுத்ததாக பின்னணி இசை. ஒரு அற்புதமான கதைக்கும் திரைக்கதைக்கும் முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த பின்னணி இசை தான். அது வந்து இந்த படத்தில் நல்லாவே வேலை செஞ்சுருக்கு. அந்த கதைக்குள்ளேயே நம்ம மூழ்கி போய் பார்க்குற அளவுக்கு அந்த பின்னணி இசை வந்து பயங்கரமாகவே இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
புரியுதா? புரியல.
மொத்தத்தில் படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல நகைச்சுவையும் காதலும் கலந்த ஒரு திரைப்படமாக அது வெளிவந்திருக்கு. இந்த ரெண்டரை மணி நேரம் ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு அனுபவமே நமக்கு கிடைக்கிது. ரொம்ப அருமையாகவும் இருந்தது. நீங்கள் திரையரங்குகளை போய் பார்க்குற அளவுக்கு இந்த படம் நல்லாவே இருக்குது. படம் இன்னும் பார்க்கலன்னா தாராளமாக நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த அளவுக்கு படம் பயங்கரமாக இருக்குது. அவ்வளோதாங்க. படம் பார்க்காதவங்க போய் பாருங்கள். படம் பார்த்தவங்க உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.